ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். சண்டே காலையில் எப்பயுமே காலை ரொட்டீன் வந்து அம்மா கொஞ்சம் வேலையெல்லாம் பார்ப்பாங்க, நான் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்ப்பேன். அம்மா வந்து ஆப்பத்துக்கு மாவாட்டி வச்சுருந்தாங்க, நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. அப்படியே பேசிக்கிட்டு ஒவ்வொரு ஆப்பமாக ஊற்ற ஆரம்பித்தாச்சு. அம்மா இரு நான் ஊற்றுறேன் பாரு, சட்டியெல்லாம் தூக்க வேண்டாம், வெயிட்டாக இருக்கும், சுட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாவை கொஞ்சம் நல்லா தண்ணியை கரைச்சிட்டு அப்படியே வந்து சுற்றி விட்டாங்க. நான் வந்து ஆப்பக்கடாயை லைட்டாக ஒரு திருப்பு திருப்புனாதே எனக்கு பிடிக்கும். சரி அம்மா வந்து ஆசைப்பட்டு சுட்டு கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு காலையில் டிஃபன் வந்து ஆப்பம் தேங்காய் பால் பண்ணியிருந்தேன். தேங்காய் பால் என் பசங்களுக்கு ஒரு சிலருக்கு, சின்ன பையனுக்கு காரமாக வேணும்னுவான், பெரிய பையனுக்கு எதை கொடுத்தாலும் சாப்பிடுவான், எதுவுமே வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படின்னு அவன் சொல்லுவான். காலையில் டிஃபன் இதுதாங்க. 5 பேர் இருந்தாலும் 5 பேர்த்துக்கும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி ஊற்றி கொடுக்கணும். சின்ன பையன் கொஞ்சம் லேட்டாகட்டும்னு சொல்லுவேன், பெரிய பையன் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கே கொஞ்சம் லேட்டாகும். அப்புறம் மறுபடி அம்மா கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்காக காலையில் ஆப்பம் ஊற்றங்காட்டி எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. எல்லாருமே ஒரே டைமில் சாப்பிட உட்காந்தோம் அப்படின்னா கடகடன்னு வேலை பார்க்குறதுக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்காக வந்து தனித்தனியாக ஆப்பம் ஊற்றையில் என்னங்கடா டே வந்து மொத்தமாக சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே வந்து லைட்டு வந்து பீஸ் போயிடுச்சு. அதனால் உள்ளே வந்து நின்றுக்கிட்டு ஊற்றுனா ஈஸியாக இருக்கும். உட்காந்துருக்கனால நின்றுக்கிட்டு சமைக்கிற மாதிரியே வரல, ஏன்னா அந்த மாதிரியே பழகிட்டோம். ஃபஸ்ட்லாம் வீட்டில் விறகடுப்பு இருக்கையில் வெளியில் உட்காந்து சமைக்கையில் சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கே அதெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் தோணுது. இதே இன்னமும் விறகடுப்பில் ஊற்றினோம் அப்படின்னா சூப்பராக தான் இருக்கும். அடுத்த டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ மழை வேறு லைட்டாக பொள்ளாச்சியில் பெய்ய ஆரம்பிச்சிருக்கனால விறகடுப்பில் அதிகமாக ஊற்ற முடியாது. ஒரு வழியாக ஒவ்வொருக்கா ஆப்பத்தை ஊற்றி கொடுத்து முடித்தாச்சு. அப்படியே கொஞ்சம் கத்திரிக்காய் இருக்குது, அதை பறிச்சுக்கிடுவோம். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்தோடனே அந்த கத்திரிக்காயை பறிச்சே ஆகணும். காலையில் எந்திரிச்சு கண்ணு முழிச்சா அந்த கத்திரிக்காய் பறிக்கிறதுலே தான் நிற்பார். அட இருங்க நான் பறிக்கிறேன், பறித்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாப்புல. கத்திரிக்காய் முத்தக்கூடாது, அதை வந்து பிஞ்சிலே பறிச்சிடணும் அப்படின்னு ரெடியாக நிற்பாப்புல. எல்லாத்துக்கும் ஊற்றி குடிச்சிட்டு கடைசியில் 2 ஆப்பமும் தேங்காய் பாலும் ஊற்றி நம்ம வேலையை முடித்தாச்சு. நான் எப்பயுமே காலையில் சாப்பிட மாட்டேன். ஆனால் அம்மா இருக்கனால திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் காலையில் ஞாயிற்றுக்கிழமைனா சாப்பிட்டே ஆகணும்.
அப்படியே ஒவ்வொரு காயாக பறிக்க ஆரம்பித்தாச்சு. செடி வந்து வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ மழை பெய்கிறனால தளவு வேறு பிடிக்குது, காயும் நிறைய இருக்குது. அடுத்த விதையுமே போட்டுட்டேன். சூப்பராக வந்து எல்லாமே முளைச்சி வந்துட்டாங்க. ஒரு 100 கண்டுக்கு பக்கமாக இருக்குது. நான் வந்து பெரிய சட்டியில் பாவலை, ஒரு சின்னூன்னு சட்டியில் முளைக்குமோ முளைக்காதோன்னு அம்மா சொல்லவும் அதில் போட்டுட்டேன். ஒரு விதை கூட தப்பாமல் அவ்வளோ விதையுமே நல்லா முளைச்சி வந்திருக்காங்க. இன்னும் ஒரு 4 வாரம் போகட்டும், அதை வந்து நாற்றை பிடுங்கி நடணும். அப்படியே மிளகா செடியுமே செம்மையாக பூவெடுத்து காய் நிறைய பிடிச்சிருக்காங்க.
சரி வாங்க இன்றைக்கி சமைக்கிறதை பார்த்துடலாம். மட்டன் தம் பிரியாணி தான் போட போகிறேன். மண்சட்டியில் செம்மையாக இருக்கும். இந்த மண்சட்டியை பற்றி நான் சொல்லியே ஆகணும். நல்ல கனமாக இருக்கும். பிரியாணி தம்மெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்குருவோம். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிடுவோம். பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு 2 காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பக்கம் குழம்பையும் தாளித்து விட்ருவோம். தாளித்து அந்த பக்கம் போட்டால் அவங்க பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னோடய ரெசிபிக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயமே, பெரிய வெங்காயம் அதிகமாக இருக்காது. இப்போ பிரியாணிக்கும் சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை ஸ்மெல் போக வதங்கட்டும். இந்த பக்கம் குழம்புக்குமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு வந்து எப்பயுமே நார்மலாக வைக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். இப்போ பச்சை ஸ்மெல் போக வதக்கிட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலையும் சேர்த்து வதக்கிக்கிடுவோம். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம், ஏன்னா பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 2 நறுக்குன தக்காளியும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கிட்டு தயிர் சேர்த்துக்கிடுவோம் தேவையான அளவு. வேக வச்சுருக்க மட்டனையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ மசாலாவோட ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். கறி மசாலா போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். ஏன்னா அந்த உப்பு காரம்லாம் அப்போ தான் பிடிக்கும். குழம்பு வந்து சல்லுன்னு இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு சிலர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்காமல் எப்பயுமே மிளகாப்பொடி உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி நிற்கும். அதுக்குள்ளேயே செம்ம மழை பெஞ்சிச்சு. அப்படியே அந்த மழையை ரசிச்சுக்கிட்டே வாங்க பிரியாணிக்கு போயிடலாம். வெளியில் உட்காந்து சமைக்கையில் அந்த மயிலோட சத்தம் எல்லா சத்தத்தோடையும் சமைக்கையில் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலாவையும் சேர்த்துக்கிடுவோம். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோ வாசமாக இருக்கும். எப்பயுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி போடையில் சூப்பராகவும் இருக்கும். 1க்கு 1.5ன்னு சொல்லி தண்ணி சேர்த்துருக்கேன். அரை மணி நேரம் வந்து அரிசியை ஊற வச்சுருக்கேன். நம்மளோட பாரம்பரியமான சீரக சம்பா ரைஸ் தான். அதிகமாக வந்து நான் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறத காட்டிலையும் சீரக சம்பாதையும் அதிகமாக எடுத்துக்கிடுவேன்.
இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துக்கிடுவோம். தண்ணி நல்லா ஒட்டை இருத்துட்டு அரிசியை சேர்த்தோம் அப்படின்னா அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கூட சட்டிலையும் அடியே பிடிக்காது. இதோட நான் நாலாவது டைம் வைக்கிறேன் இந்த சட்டியில் செம்மையாக இருக்கும் பிரியாணி. இந்த டைமில் வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு லெமன் புழிஞ்சுக்கிடுவோம். கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்துக்கிடுவோம். என் சின்ன பையனுக்கு நெய் சேர்த்தா பிடிக்காது, இருந்தாலும் அவன் அந்த பக்கம் இருக்கனால தாராளமாக சேர்த்தாச்சு. இப்போ தம் போட்டுருவோம். இந்த பக்கமும் குழம்பு நல்லாவே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. குழம்புக்கு வந்து செடியில் பறித்த கத்திரிக்காய், மொட்டை கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக போட்டிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. குழம்புல வந்து ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். இந்த பக்கம் பிரியாணியுமே பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. அதே மாதிரி செம்மையாக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் மண்சட்டியில் வைக்கையில் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அந்த கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. மட்டன் எப்பயுமே வந்து நல்லா வேக வச்சிடணும். இப்படி கையில் தொட்டோம் அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், இப்போ பாருங்கள் விக்கையில் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. இன்றைக்கி என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்துடலாம். மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு, ரசம், ஒயிட் ரைஸ் வந்து கொஞ்சம் ரசத்துக்கு வடித்து வச்சுருக்கேன், செவரொட்டி, பெரட்டல், ரைத்தா. அவ்வளோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.